அருமையானவர்களே, அபுல் ஹசன் அந்தாக்கி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ற ஒரு ஆன்மீகவாதி சொல்லுவார்கள், தவாவுல் குலூபி ஹம்சத்து, உள்ளத்துல உள்ள வியாதிகளுக்கு மருந்து ஐந்து என்று சொல்லுவாங்க. உள்ளத்துல உள்ள வியாதின்னு சொன்னா கவலை, பயம், இது மாதிரி பொறாமை, சூழ்ச்சி குணம், கெட்ட குணம், இதெல்லாம் இருக்குல்லவா, இதுதான் அந்த உள்ளத்துல உள்ள வியாதி. அடுத்தவங்களை பத்தி ஒரு நல்ல எண்ணம் இல்லாம இருக்கிறது. இது மாதிரி உள்ளத்தினுடைய வியாதிகளுக்கு மருந்து ஐந்து. ஒன்னாவது குர்ஆன் ஓது, ரெண்டாவது சஹர் நேரத்துல அல்லாட்ட ரொம்ப உருகி அழுது பிரார்த்தனை செய்வது, அத்தலர்ரு வத்தஹஷ்ஷுஉ இந்த சஹர். சஹர் நேரத்துல நோம்பு நோம்பு சஹர் சாப்பாடு சாப்பிடுவோம்ல, அந்த சஹர் சுபு பாங்கு சொல்றதுக்கு ஒரு அரை மணி நேரத்துக்கு முந்தி அந்த நேரத்துல அல்லாட்ட உருகி ஏன்னா கெஞ்சி அல்லாட்ட துவா செய்வது மன சந்தோஷத்தை, மன நிம்மதியை தரும். அதே போல குர்ஆன் ஓதுறதுன்னு சொன்னா சும்மா மேல வரி மேப்புள்ள மேஞ்ச மாதிரி ஓதிட்டு போறது இல்ல. கிராத்துல் குர்ஆனி வித்ததப்பு, சிந்திச்சு அல்லாஹ் என்ன சொல்றான், இந்த கருத்து என்ன, என்ன செய்ய சொல்றான் அல்லாஹ், இதுல என்ன தத்துவம் இருக்கு அப்படிங்கிற ஆய்வு கண்ணோட்டத்தோடு ஓதுறது. அதே போல சாப்பிடும் போது நமக்கு ஒரு முக்கா ஒரு தட்டை ஒன்றரை தட்டை சாப்பாடு நமக்கு தேவைப்படுது அப்படின்னா ஒரு ஒன்னே தட்டையோடு நிறுத்திக்கிறது. ஒரு கரண்ட் ஆப்ப மூணு கரண்டி ரெண்டு கரண்டி வேண்டாம், எனக்கு போதும் சாப்பிட முடியும், இருந்தாலும் ஒரு குத்து கம்மியாக சாப்பிட்றேன்னு சொல்லி, இதுவும் நம்முடைய உள்ளத்துக்கு மன ரா நிம்மதியை தரும், மன ராகத்தை தரும். அதே போல நம்முடைய நம்முடைய பொழுதுபோக்கு, நாம் இருக்கக்கூடிய சபை நல்லோர்களோடு உட்கார்ந்திருப்பது. நல்லோர்களோடு உட்கார்ந்திருக்கும் போது அவங்களோடு இருக்கும்போது அவங்க பேருடைய பேச்சுகள், அவங்களுடைய உபதேசங்கள் எல்லாமே நம்முடைய நிம்மதியை தரக்கூடிய செய்தியைத்தான் அவங்க தருவாங்க. இன்னும் சொல்ல போனா நல்லோர்கள் வந்து அவங்களுடைய ஆஹ் உள்ளத்தை சுத்தப்படுத்துறதா நல்லோர்கள் வேலை. நம்முடைய அவங்களுடைய சீடர்களுடைய உள்ளத்தை சுத்தப்படுத்துறது தான் அவங்க வேலை. அதனால நல்லோர்கள் உட்கார்ந்தா நம்மளே நல்லோர் சொல்ல சொன்னாங்க, நல்லோர்கள் ஒரு ஆள் உட்கார்றது ஒரு அத்தர் வியாபாரி கூட உட்கார்ற மாதிரி அவர் நம்மளை மணக்க வச்சிருவார். இந்த ஐந்து விஷயங்களை நாம் பேணி அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய உள்ளத்தின் வியாதியிலிருந்து அல்லாஹ் நம்மை பாதுகாப்பானாக.